வணக்கம் அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். சமூக வலைதளங்களில் நேற்று நான் ஒரு பதிவை பார்த்தேன். நேற்றே நான் வீடியோ போகணும்னு நினச்சேன், நேரம் கிடைக்காததால் நான் பதிவிடவில்லை. என்னவென்று பார்த்தால், இந்தியா டுடே ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா முழுவதும் எந்த மாநிலத்தில் நம்பர் 1 10 டாப் 10 முதலமைச்சர்கள் இருக்கிறார்கள் என்று சர்வே எடுத்திருக்காங்க. இந்த சர்வேல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் இடம் பிடிக்கவில்லை. இடம் பிடிக்கவில்லை என்பது உண்மைதான். ஆனாலும் திமுக பதவியேற்றதிலிருந்து தமிழகத்தில் சாதியத்திற்கு எதிராக, முக்கியமாக மதத்திற்கு எதிராக இல்லை, சாதியத்திற்கு எதிராக கொலைகள் நடந்த வண்ணம் இருக்கிறது. ஆனாலும் திமுக அரசு கண்டுகொள்ளவில்லை. பெரியார் அவர்கள் கொள்கையை நாங்கள் ஏற்று வழி நடக்கிறோம் என்று சொல்லிக்கொள்ளும் கி. வீரமணி அவர்கள் எங்கே கிடக்கிறார்கள் என்று தெரியவில்லை. நாங்கள் தான் சமூக நீதி, நாங்கள் தான் சமூக நீதி. ஆனாலும் பெரியார் அவர்கள் இப்படி இல்லை. எங்கெங்கு அடக்குமுறை இருக்கிறதோ, எங்கு சாதிய ஒடுக்குமுறை இருக்கிறதோ அங்கெல்லாம் பெரியார் அவர்கள் குரல் ஓங்கி ஒலிக்கும். ஆனால் இந்த கி. வீரமணி அவர்கள் எங்கே இருக்கிறார் என்று தெரியவில்லை. ஆவண கொலைக்கு எதிராகவும் அவர் பேச மாட்டார். கோவில் தலித்துகளுக்கு எதிராக கோவில் நுழையும் போராட்டத்திற்கும் அவர் பேச மாட்டார். தலித் மக்கள் குடிக்கும் தண்ணீரில் மலத்தை கலந்தாலும் அவர் பேச மாட்டார். ஆனால் திமுகவுக்கு ஒன்று என்று சொன்னால் உடனடியாக வந்து திமுகவுக்கு சொம்படிப்பார், குரல் கொடுப்பார். இதுதான் அவர்களின் வேலை. கேட்டால் நான் பெரியாரிஸ்ட்டு, நான் மூத்த அரசியல்வாதி, நான் ஆசிரியர் என்று கி. வீரமணி அவர்கள் கூறிக்கொள்வார்கள். அரை கிலோ மிச்சரை கொட்டி வைத்தால் மிச்சரை மட்டும் சும்மா 2 செகண்டில் 2 வினாடியில் அரை கிலோ மிச்சரை தின்றுவார். அவருக்கு வேலையே அதாங்க.
பெரியாரை பேர சொல்லி பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கும் பெரியாரிஸ்டுகள் ஆவண கொலைக்கு எதிராக, கோயில் நுழைவு போராட்டத்துக்கு எதிராக பேசுவதே இல்லை, பேசுவதும் இல்லை, ஓடி ஒளிந்து கொள்கிறார்கள். ஏதோ சில பெரியார் அமைப்பிலிருந்து பிரிந்த அமைப்புகள் தான் இதற்கு ஆதரவாக பேசுகிறார்கள். ஐயா கி வீரமணி அவர்கள் அறவே பேசுவதில்லை. அவர் சாதியவாதியாக மாறிவிட்டார். மீண்டும் நாங்கள் அடித்து சொல்லுகிறோம், பெரியாரிஸ்டு, பெரியார் வழி என பெரியார் சொத்துகள் அனைத்தும் வழி நடத்தும் கி வீரமணி அவர்கள் சாதியவாதமாக, சாதிய வன்மமாக, சாதி போக்கில் அவர் சென்று விட்டார். முற்போக்கு வழியில் அவர் நடந்து பல வருடங்கள் ஆகிறது என்றுதான் தமிழ் சமூகம் பேசிக்கொண்டிருக்கிறது. பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். கி வீரமணி அவர்களுக்கு சமூக நீதி அறவே கிடையாது, கிடையாது, கிடையாது. சாதிய பக்கம், சாதிய மதவாத பக்கம் திசை திருப்பி விட்டார், திசை திரும்பி விட்டார். இப்படித்தான் நம்ம சொல்ல வேண்டும். சரி, நம்ம இதுக்கு வருவோம் வாங்க. இந்தியா டுடே ஒரு சர்வே எடுத்து டாப் 10 மாநில முதலமைச்சர்களை வெளியிட்டிருக்கிறது. அதில் வந்து 5வது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தின் முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் வந்து இடம் பிடிச்சிருக்காருங்க. இப்போ இதிலே தெரிஞ்சுக்கலாம் இந்த சர்வே வந்து எவ்வளவு மோசமான சர்வே அப்படின்னு. இந்த இந்தியா டுடே வந்து இது கொஞ்ச நாளாகவே RSS டுடேவாகத்தான் இருந்து வருகிறது. இந்த சர்வே வந்து ரொம்ப மோசமானதுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிள், உத்தரப்பிரதேசத்தில் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பே இல்லை. அங்கே வந்து புல்டோசர் விட்டு ஜேசிபி விட்டு அனைத்து மசூதியும் இடிக்கிறானுங்க. அதே போல் தலித்துகளுக்கு, பழங்குடியினர்களுக்கு அங்கே பாதுகாப்பு அறவே இல்லைங்க, சுத்தமாகவே இல்லை. ஏன்னா தலித்துகளை ஊடு புகுந்து அடிக்கிறானுங்க, கட்டி வச்சு கம்பத்தில் அடிக்கிறானுங்க. தலித் பெண்களை நிர்வாணமாக்கி பப்ளிக்கில் ஓட விடுறானுங்க. இது போன்ற செயலுக்கு, ஏன்னா இந்தியாவிலே அதிகமாக கற்பழிக்கப்படும் ஒரே மாநிலம் உத்தரப்பிரதேசம் தான். ஆனாலும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் 5வது இடத்துல வந்திருக்கிறாரு. இது எவ்வளோ ஒரு அப்பட்டமான பொய். இந்த இந்தியா டுடே எங்கே போய் சர்வே எடுத்தானுங்க? யாருக்கிட்ட கேட்டாங்க? இல்லை நான் கேட்குறேன், யாருக்கிட்ட போயிட்டு கேட்டாங்க இந்த இந்தியா டுடே? இந்தியா டுடே மக்கள் பெரும்பான்மையான தலித்துகளிடமும் கிறிஸ்தவர்களிடமும் இஸ்லாமியர்களிடமும் நீங்கள் போய் கேட்டு பாருங்க, எந்த மாநிலத்தில் முதலமைச்சர் நன்றாக சிறப்பாக செயல்படுகிறார் என்று நீங்கள் கேட்டீங்கன்னா அந்த மக்கள் சொல்லுவாங்க. ஏன் நீங்கள் தமிழ்நாட்டில் கேட்க தேவையில்ல, உத்தரப்பிரதேசத்தில் போய் கேளுங்க. நீங்கள் மைக்கை தூக்கிக்கிட்டு போயிட்டு பெரிய பெரிய பணக்காரங்ககிட்ட போயிட்டு இந்த மாநிலத்தின் எப்படி இருக்கு சொல்லிட்டா பிஜேபி ஆதரவாளர்கள் என்ன சொல்லுவாங்க? பிஜேபின்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் கிராமத்தில் போயிட்டு சர்வே எடுக்கணும்னா சிட்டியில் எடுக்கக்கூடாதுங்க, கிராமத்தில் போயிட்டு சர்வே எடுங்க. அப்போ கிராமவாசிகள் என்ன சொல்கிறாங்கன்னு மட்டும் பாருங்க. தமிழ்நாட்டில் அனைத்து கட்டமைப்பு வசதிகளும் இருக்குது. ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா அரசு நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா அனைத்துமே இருக்குதுங்க. ஸ்கூல் வந்து எல்கேஜிலேருந்து எம்பிபிஎஸ் காலேஜ் வரைக்கும் அனைத்து காலேஜும் கவர்மெண்ட் காலேஜ் இருக்குது, அரசு கல்லூரி இருக்குது. ஏன்னா தமிழ்நாடு மாநில அரசால் கட்டப்பட்ட கல்லூரிகள் அத்தனை கல்லூரி இருக்குது. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் அப்படி இல்லை. மருத்துவமனையில் இப்போ இடையில கூட ஒரு சர்வே ஒன்று வெளியிட்டாங்க லண்டன் பத்திரிக்கை. உத்தரப்பிரதேசத்தில் மருத்துவம் அவ்வளவு மோசமாக இருக்கிறது, ஒரு டொய்லெட் கூட இல்லை, அவ்வளவு மோசமாக இருக்கும். ஒரு மருத்துவம் கிடையாது, அரசு பள்ளிக்கூடங்களில் ஒழுங்காக செயல்படவில்லை. இவ்வளவு ஒரு மோசமாக இருக்கும் ஒரு மாநிலம் எப்படிங்க 5வது இடம் பிடிச்சது? எனக்கு தெரியல. இந்த இந்தியா டுடே இன்னும் நிறைய சேனல்கள் சர்வே எடுக்குது. சர்வேனா என்னங்க? அனைத்து முதல்வர் படமும் இருக்கணும். ஆனால் இவனுங்க ஒரு 2-3 முதல்வர் படத்தை மட்டும் வச்சுக்கிட்டு போய் எடுப்பானுங்க. அதே போல் தமிழ்நாட்டில் சர்வே எடுப்பானுங்க பாருங்க. முதல்வர், அடுத்த முதல்வர் யார் அப்படின்னு பார்த்தா இவனுங்க யார் படமும் வச்சிருக்க மாட்டாங்க. இப்போ இடையில கூட சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன் சமூக வலைதளத்தில். பாட்டாளி மக்கள் கட்சி தோழர்கள் வந்து கேட்குறாங்க, இந்த சர்வேல முதல் முதல்ல விஜய் இருக்கிறாரு, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின், மூணாவது இடத்துல வந்து ஐயா எடப்பாடி பழனிசாமி, நாலாவது இடத்துல வந்து சீமான் இருக்கிறார். ஒரு எலெக்ஷன் கூட, ஒரு தேர்தலை கூட சந்திக்காத விஜய் அவர்கள் எப்படி முதல் இடத்துல போட்டு நீங்கள் வந்து சர்வே எடுக்கிறீங்க? அப்போ மக்களுக்காக மக்கள் கூடவே போராடி கொண்டிருக்கோம் தலைவர்கள் எங்க? திருமா அவர்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து கேட்குறாங்க, திருமாவளவன் எங்க, அன்புமணி ராமதாஸ் எங்க, வேல்முருகன் அவர்கள் எங்க, வைகோ அவர்கள் எங்க, இன்னும் நிறைய தலைவர்களை சுட்டி காட்டி இவர்கள்லாம் எங்க? ஒரு சர்வேனா அனைத்து தலைவர்களையும் வச்சு சர்வே எடுக்கணும், உங்க ஓட்டு யாருக்கு என்று. அப்படிதான், அப்படி எடுத்தால்தான் இது உண்மையான சர்வே. இல்லை என்றால் பணத்தை ஒரு நிறுவனத்திடம், ஒரு கட்சியிடம், அது நிறுவனம் தான் சொல்லணும், ஒரு கட்சியிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு ஒரு சார்பாக சர்வே எடுத்துட்டு வேணா மக்கள் ஒரு சர்வே சொல்லும். ஆனால் நீங்கள் வந்து இங்கே அதையெல்லாம் மறைச்சிட்டு ஒரு சர்வேவை சொல்லுவீங்க, மக்களிடம் திணிப்பீங்க. இது முற்றிலும் ஏற்கக்கூடியதல்ல, இது முற்றிலும் பொய்யான சர்வே. அதுபோல தான் இந்தியா டுடே வெளியிட்டிருக்கும் சர்வேவும் முதலமைச்சர் 10 முதலமைச்சர், டாப் 10 முதலமைச்சர், மாநில முதலமைச்சர் பட்டியலை வெளியிட்டிருப்பதும் டுபாகுரு. தமிழில் சொன்னீங்கன்னா டுபாகுரு, முற்றிலும் பொய், உண்மைக்கு புறம்பான ஒரு சர்வே தாங்க அது. இந்த சர்வேவை பேச்சுரிமை அதிகாரம் மிக வன்மையாக கண்டிப்பதோடு, சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என்ற வாசகத்துக்கேற்ப நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.